ஹலோ குட்டீஸ், வாங்க parpompadipom. நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கி அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் ரெகுலர் அப்டேட்ஸ் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம உயிர்மெய் எழுத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். உயிர்மெய் எழுத்துக்கள்னா என்னது? உயிர் எழுத்துக்களான அ ஆ ஈயும் மெய் எழுத்துக்களான இக்கிங்கிச்சும் சேர்ந்து உருவான எழுத்து தான் உயிர்மெய் எழுத்துன்னு சொல்லுவாங்க. உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் இரநூத்தி பதினாறு. அதில் இன்னைக்கு நம்ம ஆ வரிசையோட சேர்ந்த மெய் எழுத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். உயிர்மெய் எழுத்துக்களுக்கு புள்ளி வைக்கக்கூடாது. கா கரடி. கரடிக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும். மீனை வேட்டையாடுறதை கவனிச்சிங்களா? கா கரடி.
கா கரடி.
இங்கு கூட்டல் ஆ நா. இங்கு குரங்கு. இங்கு குரங்கு.
இங்கு குரங்கு.
இச் கூட்டல் ஆ சா. சா சக்கரம். சா சக்கரம்.
சா சக்கரம்.
இஞ்ச் கூட்டல் ஆ நா. நா நமளி. நா நமளி.
நா நமளி.
இட் கூட்டல் ஆ டா. டா படகு. டா படகு.
டா படகு.
இன் கூட்டல் ஆ நா. நா பணம். இது மூணு சுழி நா. நா பணம்.
நா பணம்.
இத் கூட்டல் ஆ தா. தா தவளை. தா தவளை.
தா தவளை.
இந்த் கூட்டல் ஆ நா. நா நரி. நா நரி.
நா நரி.
இப் கூட்டல் ஆ பா. பா பட்டாம்பூச்சி. பா பட்டாம்பூச்சி.
பா பட்டாம்பூச்சி.
இம் கூட்டல் ஆ மா. மா மயில். மா மயில்.
மா மயில்.
ஈ கூட்டல் ஆ யா. யா முயல். யா முயல்.
யா முயல்.
இர் கூட்டல் ஆ ரா. ரா ரயில். ரா ரயில்.
ரா ரயில்.
இல் கூட்டல் ஆ லா. லா லட்டு. லா லட்டு.
லா லட்டு.
இல் கூட்டல் ஆ லா. லா குழந்தை. லா குழந்தை.
லா குழந்தை.
இவ் கூட்டல் ஆ வா. வா வளையல். வா வளையல். வா வளையல். இல் கூட்டல் ஆ லா. லா விளக்கு. லா விளக்கு.
லா விளக்கு.
இர் கூட்டல் ஆ ரா. இதுதான் பெரிய ரான்னு சொல்லுவாங்க. ரா இறகு. ரா இறகு.
ரா இறகு.
இன் கூட்டல் ஆ நா. நா அன்னம். நா அன்னம்.
நா அன்னம்.
உயிர்மெய் எழுத்துக்கள் க ந ச ஞ ட ந த ந ப ம யரல வளல ராணா. நன்றி. உங்கள் குழந்தைக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.